விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் karnataka முதலமைச்சர் சீதாராமையா, துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் ஆகியோரை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்து பெங்களூர் உள்ளிட்ட karnataka வின் பல்வேறு பகுதிகளில் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு சேகரித்து வருகிறார். அப்பொழுது காவிரி விவகாரம் குறித்து thirumavalavan அவர்கள் தெரிவித்த கருத்து பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல karnataka நலன்களை கருத்தில் கொண்டுதான் karnataka vck முடிவு செய்ய முடியும். சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது பிரச்சனை அல்ல.
thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு ராகுல் காந்தியை அவரது கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று Congress கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். Congress ஐ ஆதரித்து நான் இன்றைக்கு karnataka வுக்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னால் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான்.
thirumavalavan அவர்கள் பேசியதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.